Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ தான் புதுசாக நான் டைலரிங் கற்றுக்க போகிறேன், அதாவது எனக்கு தையல் மிஷின் மிதிக்க தெரியும், ஆனால் ஸ்டிச்சிங் பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களால் 100% ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும், உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரிஞ்சிருந்தா. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 36 ப்ளவுஸு, பட் 80 பாயிண்ட்டு தான் அவங்க ப்ளவுஸ் பிட் கொடுத்துருக்காங்க. இதுலேயே நம்ம ஒரு 36 சைஸ்க்கு எப்படி கட் பண்ணலான்றத வீடியோவில் பார்க்கலாம். அதாவது எந்த மாதிரி சைஸில் கொடுத்துருந்தாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ண பழகிக்கணும். நீங்கள் பழகும் போதே இந்த மாதிரி பழகிக்கிட்டிங்கன்னா எந்த சைஸ் ப்ளவுஸும் உங்களால் கட் பண்ண முடியும். ஏன்னா கஸ்டமர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, 1 மீட்டர் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, இல்லை ஒரு சில பேர் வந்து 40 சைஸ்க்கு 1 மீட்டர் கொடுப்பாங்க, இல்லை 36க்கு 1 மீட்டர் கொடுப்பாங்க, எப்படி வேணால் கொடுப்பாங்க. எப்படி கொடுத்தாலும் உங்களால் கண்டிப்பாக கட் பண்ண தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இது 80 பாயிண்ட்டு தான் இருக்குது, நோ ப்ராப்ளம். 36 சைஸு. இதில் நம்ம எப்படி கட் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பிசுறு கட் பண்ணிவிட்டேன். ஒரு 1.5 இன்ச்சு வரைக்குமே நான் கீழே மடிப்புக்கு விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ் வந்து இது பர்ஃபெக்டாக இருக்குது, எனக்கு இதில் எந்த ஆல்ட்ரேஷனும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி பர்ஃபெக்டாக ஷோல்டரு, ஆம்கோல், நெக்கு எல்லாமே வச்சுக்கலாம். இந்த மாதிரி இழுத்து பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக இழுக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா இது தண்ணியில் போட்டதுனால கொஞ்சம் ஷிங்க் ஆகிருக்கும். ஸோ லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இழுத்தா போதும். நான் உங்களுக்கு இந்த பக்கம் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப மெயின். இந்த கிராஸ் வந்து வந்திருக்கணும். இந்த கிராஸ் நீங்கள் நெக்கில் வச்சிங்கனாலே இந்த கிராஸ் கரெக்டாக வந்துடும். இது எதுக்குன்னா இந்த டாட் பிடிக்கிறதுக்காக, பேக்கில் நம்ம டாட் பிடிக்கிறோம்ல அந்த டாட் பிடிக்கிறதுக்காக. அதை விட்டுட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வைக்கக்கூடாது. அப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சிங்கனாலும் உங்களுக்கு பிகினர்ஸாக இருக்கும்போது மிஸ்டேக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். பார்த்துட்டு எல்லாமே வந்து அளவுக்கு சேர்த்து தான் நீங்கள் மார்க் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா அளவுக்கு சேர்த்து தான் நான் மார்க் பண்ணுறேன். அதாவது அளவு ஒரு இது மார்க்கிங்கு, ரெடி அளவு ஒரு மார்க்கிங், அந்த மாதிரி பண்ணுனா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். இது பாருங்கள், இந்த மாதிரி கிளாத்து கீழே வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி இழுக்கணும். இழுத்ததுக்கு அப்புறம் தான் மார்க் பண்ணணும். நீங்கள் அப்படியே மடிப்பு வச்ச மாதிரியே மார்க் பண்ணிங்கன்னா அதுவும் மிஸ்டேக் வரும். ஸோ 4 மார்க்கிங் தான், யோசிச்சுக்குங்க. பேக்கு, ஷோல்டரு, ஆம்கோல், அந்த ஹிப்பு, அவ்வளோதான். இந்த 4 மார்க்கிங் தான். 4 மார்க்கிங் பண்ணிட்டோமா அப்படின்றத பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸை எடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து மார்க்கிங் போட்டு எடுத்துக்கலாம்.
எங்கெல்லாம் மார்க் பண்ணமோ அங்கெல்லாம் வந்து கோடு போட்டுக்கலாம். ரெடி அளவில் இப்போ நம்ம மார்க் பண்ணிகிட்ருக்கோம். ரெடி அளவுலேருந்து நான் ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க்கிங் கொடுக்குறேன். தையலுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ஒரு 1.5 இன்ச்சு கொடுக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த கை ரேகை இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த கை ரேகை வந்து அந்த டாட்டில் படுற மாதிரி வச்சுட்டு இப்படி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட் பிகினர்ஸ்க்கு. இது அந்த கோட்டில் வந்து பாதி, இந்த ஃபுல் இது எடுக்கக்கூடாது மார்க்கிங்கு. ரெடி அளவுலேருந்து பாதி, இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி எடுத்துகிட்டு இப்படியே ஒரு வளைவு போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். எனக்கு இந்த வளைவு வரலை அப்படின்றவங்க பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் ஸ்கேலையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றது. இந்த எண்டு அந்த கோட்டு மேலே டச் ஆகிருக்கணும். இப்போ பாருங்க, இந்த கோட்டு மேலே இது டச் ஆகிருக்கணும், அந்த எண்டு அந்த கோட்டு மேலே டச் ஆகிருக்கணும். அப்படி டச் ஆகிற மாதிரி வச்சு ஒரு வளைவு போட்டுற வேண்டியதுதான். கண்டிப்பாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஆம்கோல் ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 50 ருபீஸ் தான். பிகினர்ஸாக நீங்கள் இருக்கீங்க, எனக்கு வளைவு வரலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க வந்து இந்த ஆம்கோல் ஸ்கேல் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பேக் நெக் கூட இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேலில் வரைஞ்சி எடுத்துக்கலாம். எனக்கு வரைய தெரியலன்னு சொல்கிறவங்க இப்போ பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ்லேயே நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். கரெக்டாக அளவு ப்ளவுஸை நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி வச்சிங்களோ ஃபஸ்ட்டே நீங்கள் நெக்கு மார்க் பண்ணி எடுத்துருங்க. அப்படி ஒரு வேளை மார்க் பண்ண மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு எப்படி வச்சிங்க, மேலே ஷோல்டருக்கு நம்ம இடம் விட்டோம்ல, இதே மாதிரி ஷோல்டருக்கு இடம் விட்டு இந்த மாதிரி கரெக்டாக வச்சதுக்கப்புறம் அந்த அளவு பேக் வந்து எப்படி அந்த ஷேப் இருக்கோ அந்த ஷேப்லேயே ஜஸ்ட்டு ஒரு ரேண்டமாக ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கலாம். ரேண்டமாக ஒரு வளைவு போட்டு எடுத்ததுக்கப்புறம் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் பாருங்கள் எப்படி அந்த வளைவு வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு பாருங்கள். வச்சு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வளைவு வந்து ஒரு மாதிரி கிராஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ஒரு வளைவு போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இன்னொரு விஷயம், இந்த கீழே மட்டும்தான், அதாவது நெக்கில் வந்து கீழே மட்டும்தான் வந்து இந்த மாதிரி வளைவாக கட்டிங் வரணும். தென் மேலே ஷோல்டர் வந்து 1/4 இன்ச்செல்லாம் நீங்கள் குறுக்கக்கூடாது. மேலே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஷோல்டரில் தான் நீங்கள் கட் பண்ணணும். இல்லைனா ஷோல்டர் வந்து சின்னதாகிடும். பேக் ஷோல்டர் வந்து பெருசாகவும் ஃப்ரண்ட்டு ஷோல்டர் வந்து சின்னதாகவும் ஆகிடும். ஸோ ஷோல்டர் நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்கன்னா இந்த நெக்கு வந்து ரொம்ப ப்ராடாக தெரியும். நிறைய கஸ்டமர் வந்து அதை விரும்ப மாட்டாங்க. ஸோ அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதுபடி தான் நீங்கள் பண்ணணும். ஸோ நீங்கள் நெக்கு நீங்கள் எவ்வளோ பிரெத்து எடுத்தாலும் மேலே முடிக்கிறது அந்த ஷோல்டரில் தான் முடிக்கணும். அது வந்து ரொம்ப மெயின். அந்த ஷோல்டர் நீங்கள் 1/4 இன்ச்சு விட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா ஷோல்டர் இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது ரொம்ப ரொம்ப மெயின் பார்த்துக்குங்க. இப்போ பேக் கட் பண்ணி எடுத்துட்டோம். பேக் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஸ்லீவு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸ்லீவுக்கு இதே மாதிரி நம்ம ஏற்றத்தாழ்வு இருக்கும்ல, ஸோ அதுக்காக நம்ம வந்து அந்த பிசுறு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அது எதுக்கு பார்த்திங்கன்னா மடித்து தைக்கிறதுக்காக. மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு விட்டுட்டு இப்போ இவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து சில பிகினர்ஸாக இருக்கும் போது கன்ஃபியூஷன் ஆகிக்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் கொக்கியும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஊக்குப்பட்டியும் வரும். இது பார்த்திங்கன்னா உல்ட்டாவாக கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஊக்குப்பட்டியும் ரைட் ஹேண்ட் சைடில் ஐப்பட்டியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்டு போல் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க போல். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி கொடுத்ததுனால நீங்கள் ஊக்குப்பட்டி பக்கம் எங்கே இருக்குதோ இந்த பக்கம் தான் நான் அளவு எடுக்கணும். நீங்கள் தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. எப்போவுமே ரைட் சைட் ப்ரெஸ்ட்டில் வர சைஸு தான் வந்து நம்ம அளவுக்கு எடுத்துக்கணும். ஸோ ரைட் ஹேண்ட் சைடில் வர்றதை ஸ்லீவுக்கு நான் கரெக்டாக வச்சு மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வச்சாச்சு. எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் இவங்க சொல்லலை. ஸோ கரெக்டாக இருக்குது. அளவுக்கு சேர்த்து நீங்கள் மார்க்கிங் பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்துட்டு உங்களுக்கு ஒரு வேளை இந்த வளைவும் எனக்கு வரலை, ஆம்கோல் வளைவு எனக்கு வரலை நீங்கள் நினைக்கிறவங்க மேல் வளைவு வந்து பார்த்திங்கன்னா கீழே வரும். ஸோ ப்ளவுஸை இந்த மாதிரி எடுத்து விட்டு பார்த்திங்கன்னா உள்ள தையல் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த தையல் மேலே கையை வச்சு ப்ளவுஸை இந்த மாதிரி திருப்பி கை எங்கே இருக்கோ அங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. 2 இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரணும் லைனு. அந்த 2 இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்ததுக்கு அப்புறம் தான் வளைவு வரணும். அப்படி வரும்போது மட்டும்தான் பார்த்திங்கன்னா இங்கே மேலே ஷோல்டர் பக்கம் உங்களுக்கு தூக்காது கிளாத்து. இல்லைன்னா ஷோல்டர் பக்கம் இருக்க கிளாத் வந்து உங்களுக்கு தூக்கிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஸ்டெப்பு நீங்கள் ட்ரை பண்ணலாம். உள் வளைவுக்கும் நான் கோடு போட்டுக்கிறேன். உள் வளைவு எப்போவுமே நான் ஸ்டிச் பண்ணும் போது தான் எடுப்பேன். ஸோ உள் வளைவுக்கு போட்டுட்டு நான் வந்து ரெடி அளவில் அர்க்காத் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ பயப்பட தயவு செஞ்சு சொல்கிறேன், பிகினர்ஸாக இருக்கும் போது என்னால் இது முடியுமா, எனக்கு இது வருமா, நம்மளால் முடியுமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்ஸ்லேயே பார்க்காதீங்க. ஒரு விஷயம் நீங்கள் கற்றுக்கணுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மனசை வந்து அலமோத விடாமல் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஷார்ப்பாக உத்து கவனித்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் கட்டு கிராஸ் கட்டு அப்படின்னு உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். இதுலேயே நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் பண்ணிடுறேன். இப்போ நான் வச்சுருக்கேன்ல இந்த மாதிரி கிளாத்தை வந்து ஸ்ட்ரெயிட்டாக போட்டால் இது ஸ்ட்ரெயிட் கட்டு, ஓகேவா? ஐயோ இது என்னடா இது straight cut, cross cut, princess cut, அந்த கட்டு இந்த கட்டு சொல்கிறாங்களே, நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாதே, நம்ம எதனா போய் பிரச்சனை ஆகிட போகுது. தயவு செஞ்சு அப்படி யோசிக்காதீங்க. என்ன ஆக போகுது, ஒரு ப்ளவுஸ் பிட்டு 100 ரூபா இருக்குமா, போயின்னு போகுது. பட் நீங்கள் கற்றுக்கினீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸாக போட்டிருக்கேன், இது கிராஸ் கட்டு, அவ்வளோதான். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போட்டால் ஸ்ட்ரெயிட் கட்டு. கிராஸ் வளைவில் துணியை இழுக்கும் போது இழுவை கொடுக்கும். அந்த கிராஸில் நீங்கள் பேக் பீஸை கிராஸாக போட்டு எடுத்திங்கன்னா கிராஸ் கட்டு, ஜஸ்ட்டு அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நீங்கள் போட்டலாம் உங்களுக்கு கரெக்டாக வரும் அப்படின்ற மாதிரி நான் காமிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் நம்ம கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் வந்து ஸ்லீவ் கட் பண்ணோமா, இப்போ நடுவில் இருக்கிறது கிளாத்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இது 36 சைஸுன்றதுனால 80 பாயிண்ட்டே போதும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி வச்சு வளைவு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரண்ட்டு வந்து கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுருக்கேன், நோ ப்ராப்ளம். ஏன்னா வந்து அந்த கீழே இருக்க அந்த மார்க்கிங் பார்த்திங்கன்னா மடித்து தைக்கிறதுக்கு தான் நான் விட்டுருக்கேன். ஸோ கரெக்டாகவே இருக்கும். இந்த ஜாயிண்ட்டு மட்டும் கொஞ்சம் அடிக்க வேண்டியது வரும். அது வந்து எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க கிளாத் வந்து இந்த லெஃப்ட் சைடில் இருக்குல்ல, அந்த கிளாத்து பார்த்திங்கன்னா பட்டிக்கு எடுத்துக்கலாம். ஆப்போசிட்டில் இருக்கிறத பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ்க்கு எடுத்துக்கலாம். இது வந்து ஐப்பட்டி ஊக்கு பட்டி எடுத்துக்கலாம். ஸோ யோசிக்கணும், என்ன பண்ணலாம், எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்கும் நீங்கள் யோசிக்கணும், அவ்வளோதான். யோசித்து பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து 36 சைஸ் வரைக்குமே 80 பாயிண்டில் உங்களுக்கு கரெக்டாகவே வரும். ஸோ நீங்கள் பயந்துக்காதீங்க தயவு செஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து ஒரு 4 இன்ச்சு வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஆம்கோல்லாம் வந்து சேம் அதே தான், நீங்கள் அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ட்ரா பண்ணி எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக இந்த பக்கம் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, அந்த பக்கம் 1/4 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணணும்னு நான் எப்போவுமே சொல்லுவேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் கிளாத்து கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நான் மார்க்கிங்கில் காட்ட முடியாது. பட் கட்டிங் போடும்போது நான் 1/4 இன்ச்சு விட்டு தான் நான் கட் பண்ண போகிறேன், அதை பார்த்துக்குங்க. இப்போ ஆம்கோல் வந்து மார்க் பண்ணதில் நடுவில் ஒரு டாட் வச்சுட்டு உள்வளைவு எடுத்துக்கோங்க. உள்வளைவு வந்து 36க்கெலாம் வந்து கரெக்டாக கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ஆம்கோலில் வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கும் எனக்கு வரைய தெரியாதுன்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க ஸ்லீவை அப்படியே போட்டுட்டு வளைவு எப்படி இருக்கோ அந்த வளைவு படியே ஜஸ்ட்டு ஒரு ரேண்டமாக ஒரு ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஆம்கோல் ஸ்கேல் வச்சுட்டு அந்த வளைவு எப்படி வருது அப்படின்னு வச்சு பார்த்ததுக்கப்புறம் ஒரு ட்ரா பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் ஆம்கோல் ஸ்கேல் இந்த மாதிரி வச்சு பண்ணியிருக்கேன். எனக்கு ட்ரா பண்ண வரலை, இல்லைன்னா நான் ஏன் பக்கம் தான் திருப்பி வச்சு பண்ணுவேன். பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது, அவ்வளோதான். ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க, என்ன இது என்ன அது என்ன. ஒரே ஒரு விஷயந்தான், எல்லாத்துக்குமே எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடணும். அது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடாமல் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மிஸ்டேக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. டைட்டு கண்டிப்பாக வந்துடும். அந்த மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதை ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். பட் பிகினர்ஸாக நீங்கள் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்கும் போதே அந்த கஸ்டமர் வந்து எனக்கு இங்கே அங்கேன்னு ஒரு 4-5 குறை சொன்னாங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வெக்ஸ் ஆகிடும். ஸோ தையலுக்கு அளவு மட்டும் நீங்கள் மறக்காதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா மெயின் விஷயம் மெயின் டாட்டு. அந்த ஷோல்டரை ரெண்டாக மடித்து மெயின் டாட் வந்து இந்த மாதிரி ரொம்பலாம் இழுக்கக்கூடாது. ஜஸ்ட்டு கிளாத்தை வச்சு ரெடி அளவில் ஒரு மார்க்கு, கீழே ஒரு 1/2 இன்ச்சுக்கு மார்க்கு. இது ஒரு 1/2 இன்ச்சு நான் ஏன் மார்க் பண்ணுறேன்னா பட்டியும் மெயின் டாட்டையும் நம்ம ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்காக 1/2 இன்ச்சு. இப்போ கொக்கி பக்கம் இருக்கிறத இவங்க ஐப்பட்டி வந்து மாற்றி வச்சுருக்காங்களே, ஸோ நான் அதை அப்படியே மடித்து எடுத்துக்கிறேன். அந்த கொக்கி பக்கம் இருக்கிறத எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கிங்கு, செகண்டு மார்க்கிங் பார்த்திங்கன்னா நடுவில் இருக்க அந்த டாட்டுக்கு, ரெண்டாவது மார்க்கிங் பார்த்திங்கன்னா மெயின் டாட்டையும் கீழே பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ அப்படியே ஆம்கோல் பக்கம் எடுத்துட்டு ரெண்டாக மடித்து ஒரு மார்க்கிங்கு அந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ இதை அப்படியே வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுற வேண்டிய, ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க. மறுபடியும் நான் சொல்கிறேன், 2 மார்க்கிங் பண்ணணும். ஒரு மார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஐப்பட்டி ஊப்பட்டி நம்ம விடும் போது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கிங் ஒரு டாட்டுக்கும், ரெண்டாவது ஷேப்பையும் பட்டியும் ஜாயின் பண்ணுறது ஒரு மார்க்கிங். அது ஐப்பட்டி ஊப்பட்டி 2 மார்க்கிங் முடிஞ்சிச்சா. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த ஆம்கோல்லேருந்து கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்கிங், அதுலேருந்து தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு. இவ்வளோ தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். வேணும்னா வீடியோவை அகைன் ஒரு முறை பார்த்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இதுலேயும் நான் சொல்கிறேன். ஷோல்டர் வந்து கம்மி பண்ணிடக்கூடாது. நெக்கு ஷேப்பு நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட ஷோல்டர் எங்கே நீங்கள் மார்க்கிங் பண்ணீங்களோ அங்கேயே தான் விட்டுறணும். இதை அப்படியே கீழே வந்து ஷேப் வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். வளைச்சி கட் பண்ணி எடுத்துட்டு இந்த கார்னர் மட்டும் உங்களுக்கு ஜாயிண்ட் வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பீஸே போதும். இப்படி வச்சு நம்ம ஜாயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பீஸே போதும். கிளாத்து பத்தலையே, இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கிளாத்து வேணுமே, அது இதுன்னு தயவு செஞ்சு குழம்பிக்காதீங்க. அந்த சின்ன பிட்டே போதும் அதை ஜாயின் பண்ணுறதுக்கு. நம்ம ஃபஸ்ட் ரெண்டாவதாக உள் வளைவு எடுத்தோம் பார்த்திங்களா, அதில் தான் நம்ம கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வளைவில் நம்ம கட் பண்ணக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப மெயினு, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. உள் வளைவு நம்ம எடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். ஸோ அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா பிகினர்ஸாக இருக்கும்போது உங்களுக்கு எந்த தயக்கம் இல்லாமல் ஒரு பயம் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இந்த கீழே அந்த பட்டிக்கு கீழே நம்ம கட் பண்ணோம்ல, சாரி ஷேப்புக்கு கீழே கட் பண்ணோம்ல, அந்த பீஸ் வந்து சின்னதாக தான் மீந்திருக்கு. அது ஜஸ்ட்டு ஒரு அளவுக்காக நான் வச்சுக்கிறேன். இதை பாருங்கள், இந்த ஷேப்புக்கு கீழே கட் பண்ணோம்ல, அந்த ஷேப்புக்கு கீழே கட் பண்ண கிளாத் வந்து ஒரு அளவுக்காக நான் வச்சுக்கிறேன். சைடில் கொஞ்சம் ஜாயின் பண்ண வேண்டியது வருது கிளாத்து, நோ ப்ராப்ளம். இந்த நெக் பீஸில் நம்ம கட் பண்ணோம்ல, அந்த நெக் பீஸோட பீஸ் இது ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யோசித்து பண்ணால் எல்லாமே பண்ணலாங்க. பட்டிக்கு சைடில் ஜாயின் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் பெரிய ஜாயிண்ட்டே கிடையாது, ஈஸியாக இருக்கும், தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் பண்ணியாச்சு. இப்போ கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச்சு நீங்கள் விட்டுக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து ரெண்டு ரெண்டு பீஸ் வரும். ஸோ இதுவே போதுமானது. ஏன்னா நம்ம ஐப்பட்டி ஊக் பட்டிக்கு கட் பண்ண வேண்டியது இருக்குது கிளாத்து. ஸோ இது ஒரு 3 இல்லை 4 லேயர் கட் பண்ணாலே போதும். ஏன்னா இது 36 தானே, 40 அந்த மாதிரி இருக்கும்போது தான் நிறைய கிளாத்து தேவைப்படும். தென் இது ரவுண்டு நெக்குன்றதுனால கிராஸ் பீஸ். இதுவே வந்து ஒரு பா ஷேப்பு, டைமண்ட் ஷேப்பு அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஸ்ட்ரெயிட் கட்டே நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ ரொம்ப வந்து நுணுக்கமாக பார்த்து கற்றுக்குங்க. 1க்கு 2 தடவை பாருங்கள். இந்த மாதிரி கம்மியான ரேட்டில் வாங்கி நீங்கள் கட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா 80 பாயிண்ட்டுன்னும் போது ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 40-45 ருபீஸ் அந்த மாதிரி தான் ரேஞ்சில் இருக்கும் இது. ஸோ இந்த மாதிரி கம்மியான இதில் வாங்கி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சும்மாவே ஸ்டிச் பண்ணி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பழகுறீங்க, அவ்வளோதான். பழக்கத்துக்கு வந்து நீங்கள் எப்போவுமே பைசா எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக வந்துருச்சுன்னா அவங்களே உங்ககிட்ட வந்து தானாக கொடுப்பாங்க. ஸோ நம்மளுடைய பர்ஃபெக்ஷன் ரொம்ப முக்கியம். ஐப்பட்டி ஊக்பட்டிக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ என்னுடைய வீடியோஸில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, நான் எந்த மாதிரியான வீடியோஸ் ரெகுலராக அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் அண்ட் லைக் போட்டிங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகே, நம்ம கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோன்னு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. Thank you, bye.